சொல்லுங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா எழுவனம்பட்டிலேருந்து வந்திருக்கோம். பையனுக்கு பொண்ணு கிடைக்காம ரெண்டு நாளாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், கிடைக்கல. அம்மா கிட்ட வந்துட்டு போனேன். போய் 3 மாதத்தில் கல்யாணம் முடிஞ்சுது. 2 ட்ரிப் வந்து அம்மா கிட்ட சொல்லலை. சரி, இந்த தடவை சொல்லி கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஒரு 5000 ரூபா அன்னதானத்துக்கு.
என்ன ஊர்ல கல்யாணம் நடந்துச்சு? எப்படி இருக்கீங்க?
எழுவனம்பட்டிலே தான், எழுவனம்பட்டிலே தான்.
இழுவனப்பட்டியில.
ம்.
பொண்ணு நல்ல பொண்ணா? சொன்ன மாதிரி பொண்ணு கிடைச்சிச்சா?
ஆ, நல்லா போனோம். ஆ, சொன்ன மாதிரி கிடச்சி.
சொன்ன மாதிரி பொண்ணு. சந்தோஷமா?
சந்தோஷம்.
மன திருப்தியா?
திருப்தி.
கொஞ்சம் முன்னாடி வந்துடு.
திருப்திமா. பேரனும் பிறந்துட்டான்.
பேரனும் பிறந்துட்டான்.
ஒரே வருஷத்துலேயே பிறந்துருச்சு.
சந்தோஷமா?
சந்தோஷமா. நீங்கள் சொன்னீங்க கோரக்க.
சரி, நிறைய பேரு மதுரை அம்மா சொல்றது ஃபேக்கு, அந்த அம்மா எங்க சாமி சொல்றாங்க அப்படி இப்படின்னு கட்டுக்கதையா? அது உண்மையா?
அவங்கன்னா நம்ப வேண்டாம்மா.
நம்பலமா நாங்கள்.
நம்புறவங்களுக்கு நம்ம நல்லா செஞ்சா போதுமா.
அம்மா சொல்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் வந்துக்கிட்டு இருக்காரு.
அவங்களாம் நம்பணுங்கிறதே இல்லம்மா.
மேலே மேலே கோரக்க சித்தருக்கு போயிட்டு வர சொன்னீங்க.
கண்டிப்பா.
போயிட்டு வந்தேன். அங்கேயும் போய் அன்னதானத்துக்கு அங்கேயும் செஞ்சுட்டு வந்துட்டேன். அடுத்து அம்மாவுக்கு செய்யணும், செஞ்சுட்டு இருக்கேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அம்மா அப்படி சொல்ற மாதிரி இருந்தா நாங்க செல்ல பார்த்துட்டு வருவோங்களா மாமா?
ஒரே நிமிஷம், கொஞ்சம் கம்மி. இது போல சின்ன சின்ன விஷயங்களை பரிந்துரையாட இந்த என்னோட சேனலை பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஊர்ல 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, இந்த மாதிரி சாட்சி சொல்ல முடியுமா? அருள்வாக்கில் நடந்துச்சுன்னு சொல்லி இந்த இடத்துல கொண்டு வந்து பாருங்க, காணிக்கை மாலையோட நிற்கிறாங்க. இவங்களாம் யாரோ என்ன ஊரோ என்ன எங்கேருந்து வராங்களோ தெரியாது. என்னுடைய சொந்த பந்தங்கள் கிடையாது, ஆனால் என்னோட பிள்ளைகளா இருக்காங்க. நான் அப்படி தான் பார்த்துக்கிறேன். கோவப்பட்டு பேசும்போது கோவப்பட்டு பேசுவேன், அன்பா பேசும்போது அன்பா பேசுவேன். கண்டிப்பா இன்னமும் இதுக்கு மேலேயும் இந்த ஆன்மீக பணி தொடரும். எனக்கு இது போல வர ஏழைப்பாளைங்களுக்கு கண்டிப்பா என்னால் முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பா செய்வேன், என் உயிருள்ள வரை. மிக்க நன்றி அனைவருக்கும். 5000 ரூபாய் அன்னதானத்துக்கும் அம்மனுக்கு பிடிச்ச ரோஜா பூ மாலையும் கொண்டு வந்திருக்காங்க.
ம். அம்மாவுக்கு.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
சரி.
தண்ணி தெளிச்சுட்டு இந்த அம்மாவுக்கு மாலை போடு.
அழைச்சிட்டு வருவோமா?
இன்னும் யார் தர வேண்டியவங்க கொடுக்கலாம்.